இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
நம்ம எல்லோருக்குமே ஒரு கவலை உண்டு. சாதாரணமாக பேசும்போது எல்லோருமே சொல்லுவோம், ஒருத்தரை பற்றி குறிப்பிட்டு பேசும்போது நான் நினச்ச மாதிரி அவர் இல்லை, அவர்கிட்ட நான் ஏமாந்துட்டேன். இதை நம்ம சொல்லாத ஆட்களே கிடையாது. யாரை பற்றி வேணால் நம்ம சொல்லுவோம். நண்பர்களை பற்றி சொல்லியிருக்கோம், அப்பா அம்மாவை பற்றி சொல்லுவோம், மகனை பற்றி சொல்லுவோம், வாழ்க்கை துணை மனைவி அல்லது கணவனை பற்றி சொல்லுவோம். நான் நினச்சது வேற, ஆனால் நினச்ச மாதிரி இல்லை. இது நம்முடைய பல கவலைகளில் ஒன்று. ஒரு பக்குவம் நமக்கு வந்துவிட்டால் இந்த கவலை இருக்காது. அது என்ன என்றால், யாராக இருந்தாலும் சரி, அவரை அவராகவே அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது ஒன்று. பல சமயங்களில் பார்த்தீங்கன்னா, ஒருவரிடம் நான் வேறு ஒன்றை எதிர்பார்த்து நட்பு வைத்து கொண்டால் அது இல்லாமல் போகிறப்ப எனக்கு ஏமாற்றமாகிறது. நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை என்று நாம் பேசுகிறோம். எதிர்பார்ப்பதற்கு நாம் யார் என்பதுதான் அங்கே கேள்வி. ஒரு வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறப்ப இன்டர்வியூ வைக்கிறாங்க, இன்டர்வியூவில் சில விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க, இல்லைன்னா வேலையை விட்டு நீக்கிறாங்க, இல்லை வேலைக்கு போனவர் நின்றுடுறார், அது வேற விஷயம். ஆனால் பழக்கத்தில், உறவுகளில், நட்பு, குடும்பம், கணவன் மனைவி, மாமன் மாமி என்று வரக்கூடிய உறவு நிலைகளிலே இந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தைத்தான் தருகின்றன. ஒரு உறவினரை, அவர் யாராக இருந்தாலும், ஒரு நண்பனை அவன் யாராக இருந்தாலும் நண்பனாக ஏற்றுக்கொண்டப்ப அவனிடத்தில் இருக்கக்கூடிய குறை நிறை இரண்டையும் அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் மனம் அமைதியாக இருப்பதற்கான நிலை. காதலித்து கல்யாணம் செய்து கொண்டார்கள் கணவன் மனைவி. சில ஆண்டுகள் ஓடின. ரெண்டு பேருக்கு இடையில எப்ப பார்த்தாலும் சண்டை வருகிறது. மனமுறிவு செய்து கொள்ளலாமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். அப்போது அந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் எல்லாருக்கும் வழிகாட்டுறவர். அவர்கிட்ட போகலாம்னு நினைச்சு ரெண்டு பேரும் போனார்கள். போய் மனைவி கணவனை பற்றி எல்லா குறையும் சொல்றாங்க, கணவன் மனைவியை பற்றி எல்லா குறையும் சொல்றாங்க. இப்படி சொல்லி முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர் கணவனிடத்திலே சொன்னார், இந்த சிக்கல் என்னன்னா, இவங்க தான் உங்களுக்கு மனைவி, ஆனா இவரை தவிர உங்களுக்கு இன்னொரு மனைவி இருக்கிறாங்க, அதுதான் சிக்கல்னார் பெரியவர். இவர் ஒரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். ஐயோ, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களேன். இந்த அம்மா இன்னும் கோபமாயிருச்சு, ஓ இது வேற நடக்குதா எனக்கு தெரியாம. அந்த பெரியவர் இந்த அம்மாவை திரும்பி பார்த்து சொன்னாங்க, அம்மா உங்ககிட்டயே தான் பிரச்சனை, இவரை தவிர உங்களுக்கு இன்னொரு கணவர் இருக்கிறார். இப்போ ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஐயோ, நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் புகார் சொல்ல வந்தா நம்முடைய ஒழுக்கத்தையே சந்தேகப்பட்டு இந்த பெரியவர் பேசுறாரேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் சொன்னதை புரிஞ்சுக்குங்க, இவர் தான் உங்க கணவர், ஆனா உங்க மனசுக்குள்ள உங்க கணவர் இப்படி இருக்கணும்னு நீங்க ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த கணவர் மாதிரி இந்த கணவர் இல்லை, அதனால உங்களுக்கு சண்டை. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும்னு கற்பனையில ஒரு மனைவி வச்சிருக்கிறீங்க. அந்த மனைவி மாதிரி இவங்க இல்லைன்றது உங்களுக்கு பிரச்சனை. அதனால நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள இன்னொருத்தரை வச்சிட்டு இருக்கிறதுனால உங்களால அமைதியா இருக்க முடியல அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார்னு ஒரு கதை உண்டு. அப்ப யாருடன் பழகுவதாக இருந்தாலும் சரி, உறவுகளை பொறுத்த வரையில் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வதும் அவர்களை அவர்களாகவே ஏற்றுக்கொள்வதும் அந்த உறவை அப்படி மேம்படுத்திக் கொள்வதும் தான் மன மகிழ்ச்சியாகவும் உறவு நலமாக இருப்பதற்குமாக ஒரு சூழ்நிலையாக அமையும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.